செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தையொட்டி சென்னையில் ரத்த தான முகாமை தொடங்கி வைத்து மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தையொட்டி சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் ரத்த தான முகாமை தொடங்கி வைத்து மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உரையாற்றினார். அவர் பேசுகையில்,
இந்த நாடு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த நாட்டினுடைய நிலைமை என்ன இருந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல infrastructure development, social infrastructure development. நம்மளுடைய பிரதமர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்த நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த கனவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டங்களை நம்மளுடைய அரசாங்கம் இப்பொழுதைக்கே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ஒரு இலக்கை அடைவேன்னா அதற்கு ஒரு லாங் விஷன் இருக்க வேண்டும். அதற்கான விஷனை தொடங்கி வைத்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்த நாட்டுல ஒரு ப்ரொக்ரெசிவ் நேஷனாக, அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக, அனைத்து வசதிகளும் கிடைக்கின்ற நாடாக, உலகத்துல தலை சிறந்த நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த மாதங்கள்ல, கடந்த வருடங்கள்ல எந்த அளவுக்கு இன்றைக்கு நம்மளுடைய நாட்டின் மேல உலக நாடுகள் பார்க்கின்ற பார்வையை மாறி இருக்கிறது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அமெரிக்கா நம்ம நாட்டு மேல ஐம்பது சதவீத வரியை போட்டாங்க. அந்த வரி போட்ட உடனே நாம போய் அவங்க கிட்ட கெஞ்சுவோம்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அதற்கு மாறாக நாம மாற்று வழிகளை தேடணும். நம்மளுடைய பொருளாதாரம் இன்னைக்கு உலகத்துல எல்லா நாடுகளுடைய பொருளாதாரம் அந்த நிலையில இருக்கு. நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சியானது உயர்ந்திருக்கிறது. உலகிலேயே இன்றைக்கு நாலாவது பொருளாதார நாடாக நாம் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மூணாவது நாடாக இருக்க போறோம். அதே போல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்பர் ஒன்னாக நாடாக இருக்க போறோம். அதை நாம் தான் இந்த வளர்ச்சியை இன்றைக்கு கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சயின்ஸ் டெக்னாலஜி ஆகட்டும், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் நானூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருந்தது. இளைஞர்கள் படிச்சுட்டா வேலை தேட வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாற்ற வேண்டும். அதற்காகத்தான் நாம் Make in India, Made in India போன்ற திட்டங்களை மாணவ பருவத்திலேயே மாணவர்களுக்கு incubation centres, Atal டிங்கரிங் லேப் மூலியமாக இன்குபேஷன் சென்டர்கள் எல்லாம் வைத்து இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்காக இந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் நாம் நம்மளுடைய உள்நாட்டு பொருட்களை ஊக்குவிக்க வேண்டும். நாம டிஃபென்ஸை பத்தி இன்னும் நம்ம பேசிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு டிஃபென்ஸ் பொருட்கள்ல நாம் அனைத்தையும் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நாம நம்மளுடைய ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நாம டிஃபென்ஸ் பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இறக்குமதியை நீக்கி விட்டு விட்டோம். உங்களுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு, இந்த நாட்டினுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்களிப்பு இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமே இந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இருக்கிறது. அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியுடைய நிறுவனர்கள் எல்லாமே முப்பது வயசு கீழே இருக்கிற சிஇஓக்கள் எல்லாமே முப்பது வயசு கீழே இருக்கிற இளைஞர்கள், அவர்களால் நடத்தப்படுகிறது, அவர்களால் உருவாக்கப்படுகிறது. நாம் பார்த்தோம் ஸ்பேஸ் மிஷன்ல சந்திராயன் த்ரீ, சந்திராயன்ல வந்து முதல் முறையாக அந்த சவுத் போல்ல போன நாடு நம்மளுடைய நாடு தான், வேற எந்த நாடுமே போகல. அந்த சந்திராயனுக்கு பல start up, private start up நிறுவனங்கள், இளைஞர், தமிழகத்தினுடைய இளைஞர்கள் அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த சந்திராயனுக்கான ஸ்பேர் பார்ட்ஸை தயாரித்து கொடுத்து, அப்படி இன்றைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, இளைஞர்களுடைய பொருளாதார உயர்வு எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு கொரோனாவுக்கு பிறகு பல நாடுகளினுடைய பொருளாதாரம் இன்னைக்கும் கூட இன்னும் கீழாக இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பொருளாதாரம் மட்டும், இந்தியாவுடைய பொருளாதாரம், நம்மளுடைய அரசாங்கம் எடுத்த முயற்சி, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த முயற்சினால நம்மளுடைய பொருளாதாரம் இன்றைக்கு நாட்டில் உலகத்திலேயே நாலாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கு. நம்ம ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தோம், ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூரை பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர் நாம எல்லையை கடக்காம நம்மளுடைய எல்லைக்குள்ள இருந்து, நம்மளுடைய எல்லையிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு இந்த சைடு இருந்து அவங்களுடைய நூறு கிலோமீட்டருக்கு அந்த சைடுல இருக்கிற தீவிரவாத முகாம்களை, துல்லியமாக தீவிரவாத முகாம்களை நம்மளுடைய தொழில்நுட்பத்தினோடு நாம் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி தீவிரவாதிகளுக்கு சரியான பாடத்தையும் பாகிஸ்தானுக்கு சரியான பாடத்தையும் புகட்டியது ஆபரேஷன் சிந்தூர்னா ஒவ்வொரு இந்தியரும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. இன்றைக்கு நாடு நம்ம ஒரு இந்தியன் என்று சொல்வதில் ஒரு மிகப்பெரிய கௌரவத்தையும் கர்வத்தையும் கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு நம்முடைய நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய முன்னேற்றம். அதனால்தான் இளைஞர்களை my Bharat என்று சொல்லக்கூடிய கேலோ இந்தியா ஒலிம்பிக்ல இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பதக்கங்கள் இரண்டு பதக்கங்கள் வாங்குவோம். ஆனா நம்மளுடைய இளைஞர்களுடைய சக்தி, ரூரல் இளைஞர்களுடைய சக்தியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கேலோ இந்தியா திட்டத்தை, விளையாட்டு இந்தியா திட்டத்தை நம்முடைய பிரதமர் அவர்கள் அறிமுகம் செய்த பிறகு, திரு நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்த பிறகு, Asian game, South Asian game, Commonwealth game அல்லது உலக கேம்ஸ்ல ஒலிம்பிக் கேம்ஸ்ல நம்மளுடைய இளைஞர்களுடைய சாதனை மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. கல்வி நிலையங்கள் எய்ம்ஸாக இருக்கட்டும், ஐஐடியாக இருக்கட்டும், யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும், அத்தனை கல்வி நிறுவனங்களும் கூட இளைஞர்களை புதிய வேலை வாய்ப்போட புதிய தேசிய கல்விக் கொள்கை படிக்கும் பொழுதே நம்மளுடைய ஒரு டெக்னாலஜி படிக்கும் பொழுதே நாம் டெக்னாலஜி சம்பந்தமான வேலைக்காக நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். நாற்பது வருடத்திற்கு பிறகு தேசிய புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழியை வளர்க்கின்ற கல்வியாகவும், அதே போல நாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்ற கல்வியாகவும், உலகளவுல காம்படிஷன் செய்கின்ற கல்வியாகவும் இருக்கின்ற கல்வியை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு வந்தே பாரத் ரயில்கள், நம்ம சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில்கள், ஆத்ம நிர்பர் பாரத்ல, சுதேசி பாரத்ல தயாரிக்கப்படுகின்ற ரயில்களை ரயில்கள் நாம் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பாரத தேசம் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது, வல்லரசு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னா அது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஈடற்ற பங்களிப்பாக இந்த நாடுதான் பிரதானமாக, இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி, இந்த தேசத்தினுடைய முன்னேற்றம் தான் இந்த மக்களுடைய முன்னேற்றம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தமது பிறந்த நாளையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டனி அல்பனீஸ், நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லுக்சான், கயானா அதிபர் திரு இர்ஃபான் அலி, பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டோப்கே, டொமினிக்கன் பிரதமர் திரு ரூஸ்வெல்ட் ஆகியோருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். பேச்சுவார்த்தை, அமைதி, நல்லெண்ணம் அடிப்படையிலான நடவடிக்கைகளை புரிந்து கொள்ள இயலாதவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்டவையின் மூலம் இந்தியா பாடம் புகட்டியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அன்னையின் பெயரில் ஒரு மரம் நடும் இயக்கத்தினை செயல்படுத்தும் வகையில் ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகரில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டா மரக்கன்றை நட்டு வைத்தார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பாதுகாப்பு தளவாடப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலுத்தினால் அன்றைய தினமே அறுபதாயிரம் ரூபாயும் மாத முடிவில் பதினைந்து லட்சம் ரூபாயும் கிடைக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் முதலீட்டு திட்டம் ஒன்றை ஊக்குவிப்பது போல் பரவி வரும் காணொலி முற்றிலும் போலியானது என்றும் அத்தகைய எந்தவொரு திட்டத்தையும் மத்திய அரசு செயல்படுத்தவில்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே நம்ப வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.